திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு நமச்சிவாய என்ற அரிய மந்திரத்தை ஓதி நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால், நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து வாழ்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அடியார் பெருமக்களே, அருமையான வாழ்வு வாழ்வீர்கள். நமச்சிவாய சொல்லுங்கள். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமாருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையில் திரு எதிர்கொள்பாடி, திரு எதிர்கொள்பாடி என்ற திருத்தலத்தினை நாம் சிந்திக்கிறோம். இதற்கு மேலை திருமணஞ்சேரி என்று ஒரு பெயர் உண்டு. மணக்கோலத்தோடு வந்த அன்பன் ஆன அரசகுமாரன் ஒருவனை இறைவன் மாமனாராக எதிர்கொண்டு அழைத்து கொண்ட காரணத்தினாலே இப்பெயர் வந்தது. எதிர்கொண்டு அழைத்ததினாலே எதிர்கொள்பாடி என்று வந்தது. இந்த தலத்திலே ஐராவதம் பூஜித்து பேர் எழுதியிருக்கிறது. சுவாமியினுடைய பெயர் ஐராவதம் பூஜித்தனாலே ஐராவதேஸ்வரர்னு பெயர். அம்மை மலர்குழல் நாயகி, மலர்குழல் நாயகி. திருச்சிற்றம்பலம். மயிலாடுதுறை வட்டத்திலே குத்தாலம் தொடர்வண்டி நிலையத்துக்கு வடக்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது திரு எதிர்கொள்பாடி. திருச்சிற்றம்பலம்.
சுந்தரர் கானாட்டு முள்ளூர் செல்லுகின்ற வழியிலே இறைவன் காட்சி கொடுக்க கண்டு வணங்கி திரு எதிர்கொள்பாடிக்கு செல்லும் பொழுது பாடி பரவியது இந்த பதிகம். 11 பாடல்களை உடையது. இந்த திருப்பதிகத்திலே உலகத்தினது நிலையாமை, துன்ப நிலை இவற்றையெல்லாம் நெஞ்சிற்கு அறிவுறுத்தி இறைவனை அடைய அழைத்து அருளிச்சு நெஞ்சுக்கு நெஞ்சே கூப்பிடுறார் அப்படின்றார் திருச்சிற்றம்பலம். இதில் 4வது பாடல், 7வது பதிகம், 7ஆம் திருமுறை 7வது பதிகம், 4வது பாடல். பாடலை பெருமானிடத்தினுடைய முன்னிலைப்படுத்துவோம். வாழ்வர்கள் நம்முள் ஐவர் வஞ்சமனத்தீரே, யாவராலும் இகழப்பட்டு இங்கு அல்லலில் வீழாதே, மூவராயும் இருவராயும் முதல்வன் அவனே ஆம். தேவர் கோயில் எதிர்கொள்பாடி என்பது அடைவோம். வஞ்சனையுடைய நெஞ்சீரேனர். வஞ்சனையுடைய நெஞ்சீரே மதிப்பு நெஞ்சுக்கு மரியாதை கொடுக்கிறார். நமக்கு உட்பட்டவராய ஐவர் பகைவர், 5 பேர் பகைவர்கள் வாழ்கிறார்கள். அதான் வாழ்வர் கண்டீர்னர். அதனாலே அவரது தீமையாலே யாவராலும் இகழப்படக்கூடிய நிலையை எய்தி துன்பத்திலே வீழாமல் மும்மூர்த்திகளாகவும் தமது ஆணை வழியால் மாலும் அயனுமாய் எவ்வாற்றானும் உலகிற்கு அவரே முதல்வர், அவரே முதல்வர். அப்படி முழு முதல்வன் யாரு? நம்பெருமான் சிவபெருமான். அப்படி முழு முதல்வராகிய அவர் அவருடைய இறை விரும்பி வீற்றிருக்கக்கூடிய இடம் திரு எதிர்கொள்பாடி. அந்த ஊருக்கு சென்று அடைவோம் வாரீர் வாரீர் வாரீர். கண்டீர்ன முன்னிலை அசை. ஐவர்னு சொன்னது ஐம்புல், அதில் ஒன்றாயினும் புலன் வகையால் 5 எனப்படுது வஞ்சம் என்றார். தம்பழி நில்லாது அறை போதலை. சிவபெருமான் சுத்தமாயை தொழில்படுத்தும் இடத்து தானே அயன் மால் உருத்திரன் என்ற 3 நிலைகளையும் உடையவனாக நிற்பான்.
அசுத்த மாலையில் இருக்கும் பொழுது பிரகிருதி மாயையை தொழில்படுத்தும் போது அத்தொழிலை பிறர் மாட்டு வைப்பர். பிறர் மாட்டு இங்கே யாரு? ஆணையாற்றல் மகாவிஷ்ணு பிரம்மா. அப்போ அந்த நிலையை பெறும்போது மூவராயும் நிற்பன்றார். ஆக மூவருள் உருத்திரன் ஏனைய இருவர் போல சிவபெருமானை மறந்து தானே முதல்வன் என மயங்கி தருக்குதல் இன்மையின் அவனை வேற்றுமைப்படுத்தி ஓதுதல் திருமுறைகளில் சிறுபான்மை. ஆக மூவராயும் இருவராயும் இருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் வாருங்கள் வாருங்கள், திரு எதிர்கொள் பாடி சென்று அங்குள்ள பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமண்டரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.